சரியான குளிரான ஒரு காலில் இப்ப வந்து யாழ்ப்பாணத்துல இருக்குது. ஒரு பக்கம் வெள்ள நிவாரணம் அந்தந்த விஷயம் எல்லாம் செய்து கொண்டிருந்த அடிப்படையில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஊர் எப்படி இருக்குது, வீதிகள் பாதுகாப்புக்காக அல்லது உடைந்து போயிடக்கூடிய விவரம் எல்லாம் சொல்ல உடன் மீன் பிடிச்சி கொண்டு தான் அந்த வேலையாள் எல்லாம் தட்டி கொண்டிருக்கணும். வந்து நிஷா புயல் மூட்டம் பெரிய அளவில் பிரச்சனையை ஏற்படுத்தி 2008ஆம் ஆண்டு இது சங்கான
சொன்னா 10,000 ரூபா. நீங்கள் சொன்னா நம்ம தம்பி 10,000 ரூபா.
இது எங்கட வளமையான சீசன். எங்கட பொன்னால கடல் மீன் உண்டு. மீன் என்றால் எல்லாருக்கும் விருப்பம்.
கச்சான் காற்று, இந்த காற்றுகள் மழை சீசனுகளுக்கு கல்பாறை கிடக்கிறது கிளம்பி வந்து அப்படியே வெளியில் வந்து கொண்டு இருக்கும்.
நீங்க கனடால சூரியனை காலையில சூரியனை காலையில காணொலியிலையாவது நாங்கள் காட்டுவோம். இவ்வளோ
இந்த ஓரா மீன் காற்று புசல் அடித்தா தான் பெறும். கல் கடலில் இருக்கிற ஓராவெல்லாம்.
மக்கள் எல்லாருக்குமே காலை வணக்கம். ஒரு மழையெல்லாம் முடிந்ததுக்கு பிறகு அல்லது மழை முடிஞ்சதுக்கு பிறகு இல்லை, நேற்று முந்தினாலும் வந்து கொஞ்சம் சாதுவான மழை தான் இருந்தது. பெரிய அளவில் சொல்லக்கூடிய அளவுக்கு மழை இல்லை. அப்படி இருக்கக்கூடிய காலையில் வந்து சரியான குளிரான ஒரு காலையில் இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது. ஒரு பக்கம் வெள்ள நிவாரணம் அந்தந்த விஷயம் எல்லாம் செய்து கொண்டிருந்த அடிப்படையில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஊர் எப்படி இருக்குது. அது மாதிரி எங்களுக்கும் பார்க்க ஆசையாக இருந்துச்சு. சில இடங்களை பற்றி போடைகளை வந்து அந்தந்த ஊர்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி அந்த ஊரில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நாங்களும் பார்க்க ஆசை, உங்களுக்கு காட்ட ஆசை. ஆனால் வந்து ஒன்றும் செய்யலாம். இந்த வேகமான அல்லது கொஞ்சம் நேர பிரச்சனையோட இந்த நாட்கள்லாம் ஓடிட்டுது. இன்றைய வெளிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பக்கமாக சுற்றி அடிச்சு கொண்டு வருவோம். நாட்டில் என்ன மாதிரி இருக்கு, வெள்ளத்துக்கு பிறகு எப்படி எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்கும் ஆசையா இருக்குது, உங்களுக்கு காட்டுறதுக்கும் ஆசையா இருக்குது. ஆகவே இன்னைக்கு பயணப்படுற இடங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள்லாம் அதையும் சேர்த்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். அந்த அஞ்சு கண் மதகு, அஞ்சு கண் மதகுன்னு சொல்லப்படக்கூடிய பகுதி இது வந்து அப்படியே எங்க கந்தரோட அங்கால அளவெட்டி பக்கத்துல இருந்து வழுக்கையாறு திட்டம், அந்த நீரை கொண்டு போகக்கூடிய அந்த திட்டம் இதான அந்த அஞ்சு கண்ணும் இதுல இருக்குது. இருக்கக்கூடிய அஞ்சு கண் மதகு அது வந்து நிஷா புயல் மூட்டம் பெரிய அளவில் பிரச்சனையை ஏற்படுத்தி 2008ஆம் ஆண்டு. இது சங்கான நகரத்துக்கு அண்மையிலே வந்து ஒரு குளம் இருக்குது. இதுக்கு அங்கால வந்து குளம் நினைக்காங்க. அதெல்லாம் வயல் தோட்டம் செய்யக்கூடிய அந்த நிலங்கள் எல்லாமே நீரால மூழ்கி போயிருக்குது. வெள்ளம் காரணமாக வந்து சில வீதிகள் பாதுகாப்புக்காக அல்லது உடைந்து போயிடக்கூடிய விவரம் எல்லாம் சொல்லியிருந்தவ. அது போன்ற ஒன்று வந்து இதுல போட்டிருக்கிற மறிச்சதால போக வேண்டாம் என்ற மாதிரியான சமிக்கைகள். சந்தி உங்களை அன்போடு வரவேற்கிறது அப்படின்ற மாதிரி இதுல போட்டிருக்குது. இந்த பக்கமா வந்தா வீட்டை இது வெளிக்கிடையே வந்து சொல்லிவிட்டது. இந்த பொன்னால பாலம் இது காரணவரையும் யாழ்ப்பாண குடாநாட்டுக்கு வரக்கூடிய அந்த தரைவழி பாதை இணையக்கூடிய ஒரு பாலம், நீண்ட பாலம். இப்ப இதுல வந்து மீன் வருமாம். அந்த மீன்ன்றது வந்து இந்த காலத்துல நல்ல சுவையா இருக்குமாம். கட்டாயம் வாங்கிட்டு வாங்க மாதிரி சொல்லப்படுது. மற்ற இடமெல்லாம் அதுல விப்பினம். ஆனா இந்த அளவு தூரம் பரபரப்பா இருக்காது.
முந்த நாள் எல்லாம் இந்த கட்டோட தண்ணி அடிச்சு கொண்டு இருந்தது. ஆனா தண்ணியினுடைய அளவு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. பழமையான நேரங்கள்ல சில விடிய பின்னேரம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் மீன் பிடிச்சு இதுல விற்பினம். இது வந்து அந்த அளவுக்கு பெரிய ஆழமான கடல் இல்லாதபடியா தொழிலுக்கு போகலாம். மிச்ச இடங்கள்ல வந்து கடலுக்கு போக வேண்டாம் என்ற மாதிரி எல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. எல்லாம் இந்த வீதியினுடைய மட்டத்துக்கு தண்ணி இருக்கு இல்லை. ஆனா இங்கால வர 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 அந்த வீதியினுடைய மட்டத்துக்கெல்லாம் தண்ணி வந்து கொண்டே இருக்கு. தண்ணி இதெல்லாம் நிக்குது. இது அந்த ஆழம் குறைஞ்ச கடல் என்றபடியால் தொழிலுக்கு போறதுக்கு இந்த நேரத்தில் அவர்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்னையெல்லாம் பாரு, போய் இந்த பக்கமா கனபேர் நிக்கிறோம். சில மீன் கூட இருக்கோ தெரியல. இவையெல்லாம் பார்த்து கொண்டு நிக்கிறோம், வருது வருதுன்னு. எனக்கு தெரிஞ்ச அடிப்படையில இந்த பாலத்துல மீன் வாங்குறது இவ்வளோ பெரிய கூட்டம் நிக்கிறது இந்த கால பகுதியாக தான் இருக்குது. இந்த பக்கமா நிக்கிறோம், அங்கால எல்லாம் தொடர்ந்து இது ஒரு பெரிய வருஷம் மாதிரியே அப்படி இந்த இடம் எல்லாத்துலேயும் நிக்கிறோம். இங்கோ அங்கெல்லாம் பெரிய சனம். அப்பா என்னப்பா இது, வீதியா வரைஞ்சு போராட்டம் செய்யற மாதிரி நிறைய பேர் ரெண்டு பக்கமே மாறி மாறி நிக்கிறோம். விடிய காத்தால எழும்பி இந்த மீன் வாங்குறதுக்கு பையோட நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறார். ஆனா நான் நினைக்கிறேன் இது வந்து இந்த கடல்ல அந்த அமுக்கம் காரணமா மீன் எல்லாம் வந்து இந்த பக்கத்துக்கு வந்துடும், அதனால கூட பிடிபடும் என்ற மாதிரி சொல்றவ. உடன் மீன் பிடிச்சி கொண்டு தான் அந்த விலையாள் எல்லாம் தட்டி கொண்டிருக்கணும்.
அங்க ஒன்று இங்க ஒரு வயது மீன் மனசுல அவருக்கு தான் தூக்கு முதலாக பிடிக்கும்.
இல்ல, இப்ப இந்த
இங்க குடியன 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 அந்த சின்ன மீனை சொல்ல குடியன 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 அந்த உங்களை அந்த பச்சை கத்தியை கொண்டு குத்தியை கொண்டு.
வாங்குறாங்களும் விற்கிறாங்களும்.
இங்க வாங்க.
என்னதை போடுறது?
50 50 50 50 ரூபா. வீட்டுல பிள்ளைய பாப்பின
என்னது?
இந்த ஓராண்ட விலையை தான் நாங்கள் சொல்றோம்.
என்ன விலை?
இது இப்ப கிலோ தம்பி எங்களுக்கு ரவி எங்களுக்கு கிலோப்பா தெரியும், உண்மையை சரியா
உண்மை சொல்லி வியாபாரம்.
ஆ ஆ
எங்களுக்கு கிலோ இன்றைக்கு நேற்றெல்லாம் முந்தாளெல்லாம் 350 400 500க்கும் கிலோ எடுத்து நாங்கள்.
ஆ
இன்றைக்கு வந்து சரியா எங்களுக்கு சரியோ, நாங்கள் சுத்தவட்டமாக சொல்கிறோம்.
ஆ
எங்களுக்கு இப்போ 700 ரூபா கிலோ முடியுது.
என்ன அவ்வளோ மீன் வருது? நீங்கள் 700 ரூபான்றீர்கள்.
இன்றைக்கு விலை கூட. அதில் நேற்று 500க்கு எடுத்து நாங்கள், இன்றைக்கு 200 ரூபா கிலோவுக்கு கூட.
ஆ
அதாவது வந்து ஒரு கிலோவுக்கு 200 ரூபா கூடாது.
ஐயா என்ன விலை? 4 ஓரா
650 முடியும். நாங்கள் நிறுத்து பார்த்தா கிலோவில் 600 ரூபா முடியும் கிலோ.
அப்படியே.
இந்த 4 2000.
ஆ
4 2000.
சரி தம்பி, நாங்கள் கூடாது சொல்லாமல் குறையா சொல்லாமல். இதை பாருங்க, இது 10,000 ரூபா.
என்ன அங்கால 4 6 1000 விற்கிறாங்க.
நீங்கள் சொன்னால் 10,000 ரூபா.
4 ஓரா.
நீங்கள் சொன்னால் நம்ம தம்பி 10,000 ரூபா.
ஆ
அப்போ என்ன செய்கிறது? நேற்று மலிவு தான். நேற்று முந்தின நாள்லாம் மலிவு. நாங்கள் அதை கொஞ்சம் சொல்லுவோம். நேற்றுலாம் 350 400 முந்த நாள். நேற்று 400 450. இன்றைக்கு 650 ரூபா 700 ரூபா முடியுது.
நேற்று வெள்ளி எல்லாம், நேற்று வெள்ளி, இன்றைக்கு சனி.
அதுதான் இன்றைக்கு சனிக்கு விலை கூட.
மக்கள் சாப்பிட்ற நேரம்.
அதுதான் விலை, சனிக்கெல்லாம் விலை கூட. உண்மையிலே
ஏன் இந்த நாளில் கூட மீன் வாரது?
இந்தியாவில் இந்த சீசனுக்கு தம்பி, அதாவது வந்து கச்சான் காற்று, இந்த காற்றுகள் மழை சீசனுகளுக்கு கல்பாறை கிடக்கிறது கிளம்பி வந்து அப்படியே வெளியில் வந்து கொண்டு இருக்கும்.
ஆ ஆ
இது கல்லுக்காக இருக்கும், காற்று மழைக்கு தான் வெளியில் வரும், வந்து கொண்டு இருக்கும். அப்போ வந்தால் கிளியாக வரும். கிளியாக வந்தால் இந்த களங்கடிகளுக்கு ஏறிவிடும். களங்கடிக்கு ஏறிச்சுண்டா அப்போ நாங்கள் விற்கிறத விற்று போட்டு கரைக்கு கொண்டு போவோம்.
உலகை கொண்டு கரையாச்சுறது
விற்று போடுறோம் நாங்கள்.
அப்படியே.
இதுலேயும் விற்று போட்டு இதுலேயும் விற்று போட்டு மிச்சத்தை பங்கிட்டு கொண்டு போவோம்.
ஆ ம் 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 நேற்று முதலாம் ஞாபகம் எப்படி விட்டது என்ன?
நேற்று நல்லா அப்படி பட்டு நேற்று ஓராம் பெருஞ்சு. இன்றைக்கு அவ்வளோ எളുப்பம் இல்லை.
ஆ இது ஓராவா?
இது ஓரா ஓரா முழுக்க ஓரா தானே.
ஓரா மட்டும்தான் பெருமா இங்கே இல்லது?
இங்கே ஓரா மட்டும்தான் வரும். ஓரான்னு நன்றுறா.
ஆ இந்த மழை பெய்கிற காலத்தில் உள்ளுக்கு இருந்து வெளிக்கிட்டு வெளில வருவீங்க.
உங்களுக்கு வர்றது நன்றா தான் பெறும். நன்றதாலும் இந்த சீசனுக்கு காற்று மழைக்கு இந்த ஊரா ஒவ்வொரு வரியாக வந்து இருக்கும்.
ஆ
ஆனால் இந்த முறை தான் இந்த ஊரா அவ்வளோ பட்டிருக்கு.
இவ்வளோ இருக்கா?
இப்படி பட்டிருக்கு இந்த முறை.
இந்த முறை ஊரா பட்டிருக்கண்டா. இந்த முறை இந்த வரியத்துக்கு இப்போ இந்த இதாக இப்போ பட்டிருக்கு 2 நாள்.
எத்தனை லட்சத்தை விற்றவங்க இந்த முறை? இப்போ
குறைஞ்சது அவங்களும் சொல்லல, ஒவ்வொருத்தனுக்கு 3 லட்சம் 2 லட்சம் 1 லட்சம் 50,000 கொண்டு போயிருப்பான் ஒரு நாள்.
ஒரு நாள்லயே. ஆ, இவ்வளோ காலம் உங்களுக்கு தெரிஞ்சில்ல அப்படி.
அப்படியே ஆ இவ்வளோ காலத்தில் இல்லை.
அப்போ
இவ்வளோ வாங்கோ. ஆ
இப்படி போகுது. ம், சரி, அப்போ வியாபாரத்தை பாருங்க.
ஆ சரியா சரிதானே.
ஒரு இடத்துல கையில் கொண்டு வந்து மீன் இறக்கினாலே
இது எங்கட வளமையான சீசன். எங்கட பொன்னால கடல் மீன் உண்டு. மீன் என்றால் எல்லாருக்கும் விருப்பம். கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும் எங்கட பொன்னால கடல் மீன்.
வளமையாக மற்ற இடத்துல
வளமையாக இந்த சீசனுக்கு இந்த இந்த தாளமுக்கம் அல்லது இந்த புயல் காற்று கொஞ்சம் கூட வீசிச்சுன்னால் மீன் படும். இந்த ஏரியாவில் படும். ஏனண்டா இது ஆழ்கடல் இல்லை தானே, இது பறவைக்கடல். என்றாலும் இந்த லகூன் எங்கட வங்காள விரிகுடா என்ற லகூன் என்று சொல்லலாம். ஆனபடியால் இதுவும் இதுக்குள்ள மீன் வர்றது இந்த சீசனுக்கு வழக்கம்தான்.
என்னென்ன மீன் வாரது கூட?
இதில் ஓரா தான் இங்கே ஃபேமஸ். இந்த சீசனுக்கு ஓரா தான் ஃபேமஸ். அதால் எல்லாரும் வெளி யாழ்ப்பாணத்தில் எல்லா பகுதியிலேருந்தும் பொன்னால கடலுக்கு தான் வருவினேன் இந்த சீசனுக்கு. ஆழ்கடல் மீன் இந்த நேரம் பிடிக்கலாதானே, அப்போ இந்த பறவைக்கடல் மீன் டேஸ்டாக இருக்குமெண்டு இங்கே வருவினோம்.
நேற்று முந்தின நாள் வந்தீங்களா?
ஓ, நேற்று முந்தின நாள் எல்லாம் நாங்கள் அந்த வெள்ளை இதுகள் நாங்கள் இன்றைக்கு தான் விடிய நேரத்தோட வருவோம் மட்டும் வெளிக்கிட்டு வந்தோம்.
ஆ, நேற்று ஞாபகம் பிடி விட நேற்று முந்தின நாள் எல்லாம்
ஓ, நேற்று முந்தின நாள் இன்னும் கூட, இதை விட இன்றையான விட நேற்று முந்தின நாள் இன்னும் கூட பிடிபட்டது.
என்ன மாதிரி விலையெல்லாம் பரவாயில்லையே?
விலை பரவாயில்ல, விலை ஒப்பிட்டளவில் நல்ல மலிவு இப்போ.
முந்தி சின்ன வயசுலேருந்து இங்கே இந்த பக்கம் வந்து போகிறதா இந்த
ஓ, இந்த சீசனுக்கு வந்தால் மீன் நிச்சயம் வேண்டலாம்.
அப்படியா?
ஓ, அந்த சந்திக்கும் பொன்னாலை சந்திக்கும் இந்த சந்திக்கும் இடையில நிச்சயம் மீன் பண்ணி கொண்டு போகலாம்.
அப்போ ஒரு மீன் குழம்பு ஒரு பொரியல். சரி, சந்தோஷம்.
சரி சரி சரி, ஓகே.
சபை
அராலி வட்டு வட்டு ஆ மீன் பண்ணுறதுங்க.
பட்டுக்கோட்டை இங்கே வந்தது இந்த காலத்தில் இங்கே நல்லா இருக்குமா? இல்லை
இந்த சீசனுக்கு இதில் வந்து அந்த கடல் பெரிய கடலால் சின்ன இதுக்களால் வந்து அப்பளம் இந்த ஓரா மீன் காற்று புசல் அடித்தா தான் பெறும். கல் கடலில் இருக்கிற ஓராவெல்லாம் இந்த காற்று அலைகள் அந்த வேகத்துக்கு தாங்க இல்லாமல் அப்படியே வெளியில் வந்து இன்றைக்கு தான் நாங்கள் முதல் வந்தாலும் நேற்று முதல் நாள் இதுனா தாராளமாக இன்றைய வள்ளங்கள் குறைவு, வந்தாக்கள் குறைவு இந்த சீசனில். மற்றது நாங்கள் சந்தையில் கடையில் போனால் ஐஸ் போட்டு அதை இதன்ற இதை போல ஒரு சுவையான மீன் உலகத்தில் எடுக்க மாட்டேன். இதுக்கும் அராலித்துறையும் ஐஸ் போடாமல் விற்கிற மீன்கள். மற்றவே ஐஸை கொண்டு ஒரு மணிக்கு கொண்டு போட்டு பிறகு சந்தையில் வைப்பாங்க. பிறகு விலைப்படாடி திருப்பி வச்சிருந்து திருப்பி போடுவாங்க. இப்போ இது வந்து உடன் மீன். இதை போல ஒரு மீன் நீங்கள் இந்த வெளிநாட்டிலேருந்து வராக்கள் கூட இந்த சுவை அங்கே வெளிநாட்டுக்கு நானும் போயிருந்தேன். ஒரு வருஷத்துக்கு பெட்டிக்கை வச்சு பேர் இருக்கும். ஆனால் மீன் தான் பேர் ஒழிய சுவை ஒரு சுவையும் கிடையாது. ஆகவே இந்த நேரடியாக இந்த மீனை சாப்பிடணும்னா இன்றைக்கு நேற்று 500 400 500 போனோம், இன்றைக்கு 700 கணக்கு வச்சு இதில் வெள்ளத்தில் பெட்டியில் எடுத்து வியாபாரி மாதிரி வெளியில் வச்சு விற்கிறாங்க. ஆனால் அதில் கூடுதலாக இந்த வியாபாரி தான் கூட பயன்படுறாங்க. இவங்க இந்த ஒரு பெரையில் 700 ரூபா 7000 ரூபா கொடுத்தா அதை எண்ணி போட்டு அதில் இருக்கிற வரை இப்போ 5000 6000 பெறுமதியாக போகுது.
அவைதான்
ஆனால் ஒன்றும் செய்கிறாங்கன்னா அவ பழமையாக கொண்டு வந்து பெட்டிக்காரரை கொடுக்குறார்கள், அவையே தான் பார்ப்பாங்க. அதே நேரம் அந்த கொஞ்சம் மீன் பிடிக்கிறார்கள், தாங்களாக கொண்டு வந்து மனசாட்சி கொடுக்குறாங்க.
கரையில் வச்சு விற்கிறது. நீங்கள் எவ்வளோ காலம் உங்களுக்கு தெரிஞ்சு இங்கே வாரீங்க இந்த மழை காலத்தில்? இப்படி
நான் இப்போ இன்றைக்கு தான் வந்தேன். வளமையாக நாங்கள் வரோம்.
சின்ன சின்ன காலத்து அந்த உங்களோட சின்ன வயசுலேருந்தே வாருது.
இது எனக்கு இப்போ 76 வயசு ஐயா, ஆனால் இதை போல ஒரு சுவையான மீன் ஒரு கொடுக்க மாட்டேன். ஏன்னா புரஷாக பிடிச்சி புரஷாக கொடுக்குற இடம் ஐஸ் கொண்டு போகிற வெறும் வெள்ளத்தோட போவாங்க. அப்போ இது வந்து இயற்கையாக சுவையான மீன் சாப்பிட்றோன்னா இந்த கிடக்கிற இல்லை இல்லை தொடர்ந்து வரும்.
இந்த காலத்தில் மட்டும் தான் இப்படி வருமா? அள்ளுகொள்ளையா என்ன?
வீசி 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 இதில் வச்சு விற்பாங்க.
இல்லை இந்த அள்ளுகொள்ளை எவ்வளோ வர்றது?
மனசாட்சியாக கொடுப்பாங்க. எவ்வளோ காசு 2000க்கு வைப்பாங்க, இவ்வளோ காசுன்னா கொடுப்பாங்க. ஆகவே வெளியில் வந்து நீங்கள் பெரிய சந்தையில் போய் 1000 2000 பண்ணுறதை விட ஒரு காலத்தில் பஸ், அது காட்டு பஸ் வருது, 3 பஸ் வருது, 86 85 82 இவ்வளோ பஸ்ஸும் வந்து கொண்டிருக்கு.
2 84.
ஒருக்கா வாரது போகிறது உங்களுக்கு அவ்வளோ தூரம் மிச்சம். ஃப்ரெஷ்ஷாக கண்ணால் பார்த்து வேண்டி சாப்பிட்ற ருசி இப்போ நாங்கள் பிடிச்சி சாப்பிட்ற சுவை அளவுக்கு இருக்கும். ஆகவே
ஆனால் இதுவும் அந்த நல்ல மீன் சொல்கிறாங்க. இந்த இந்த
இது அராலித்துறையும் அப்படி தான். ஏன்னா அராலித்துறையிலே ஐஸை கொண்டு போய் கொண்டாடுறது இருக்குது. இந்த மீன் இந்த ஊரை வந்து ஐஸ் போடுற பாருங்க துடிச்சோன்னு இருக்கும். ஆகவே நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வாராக்களோ யாரோ ஊரில் இருந்தால் இந்த சீசன் இந்த மழைக்கு காது தான் வரும். பிறகு ஊரா வராது, ஊரா மீன் வரும். அதுவும் பீச்சில் உடனே தருவாங்க, இல்லாட்டி இதில் போட்டு உடனே வச்சு கரையில் விற்பாங்க. ஆகவே இதை ஞாபகத்தில் வச்சு நீங்கள்
இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாயங்க.
உங்களோட பெட்ரோல் காசு பஸ் காசு ஒரு நாளும் போகிற அந்த அளவு தான் மிச்சமாக கொண்டாந்து எடுத்துகிட்டு போவீங்க.
இப்போ சொன்ன மாதிரி தான் ஒரு காலத்துலேயும் இது போன்ற ஒரு சனத்தை வந்து இந்த பாலத்தில் பார்த்ததே இல்லை.
Usanthan.
ஆள் வந்தோட காலொலி எடுக்கலாம். ஓகே, இது வாரியல். ஆ, ஏன் வீட்டில் வேலை இல்லையா?
நான் அளவெட்டியில இருந்து வரோம். ஏனப்பா இந்த வேலை Usanthan?
என்ன மாதிரி மீன் வாங்கவே நல்லா இருக்கு மஞ்சள் வாங்கினா.
மீன் வாங்க வந்தேன். என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
இது வரையும் வாங்கினா இல்லையா?
இல்லை இல்லை, வேறு வாங்க மச்சான் வாங்கியிருக்கிறேன், நான் வாங்கினேன்.
ஆக்கள் சொல்ல கேட்டு வந்துக்கிறீங்களா?
ஓ ஓ ஓ
ஆ நல்லா படுதாம்னு சொன்னா. நேற்று முந்தின நாள் நல்லா மீன் பட்டதாம்.
நேற்று 250 ரூபா நாங்கள் கிலோ. அதை பார்த்து இன்றைக்கு வந்தால் இன்றைக்கு 1000 நாலு மீன்.
ஆ 700 ரூபா அப்படியே 600 எல்லாம் போகுது. ஒன்றும் செய்யல அன்றைக்கு. நேற்று வெள்ளிக்கிழமை இல்லோ, இந்த சனிக்கிழமை. நான் பார்த்து வாங்கிட்டு போய் சமையுங்க, சமைச்சு பாருங்க.
நீங்கள் வாங்கி தாங்க, நாங்கள் கொண்டு சமைக்கிறோம். உங்களோட புண்ணியத்தில் நீங்கள் நல்ல உதவிகள் எல்லாம் செய்கிறீங்க. உண்மையான வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி நன்றி.
பார்த்து நாங்கள்
அது வெள்ளத்துக்கு செய்ய வேண்டியதானே.
ரொம்ப உண்மைதான், உண்மையில் கண்டிப்பாக.
பார்த்து இதை வாங்கிட்டு சமைக்கலாம் வேணாம் அன்றைக்கு. பாருங்க, மீனை பார்த்து வாங்க. அவ்வளோ போ போ விலையேறிடும்.
பார்ப்போம் பார்ப்போம். எங்கள் மீன் வாங்கக்கூடிய மாதிரி இல்லை, நீங்கள் வாங்கி தாங்க எங்களுக்கு.
நீங்கள் கனடாலா சூரியனை காலையில் சூரியனை காலையிலன்னு காணொலியிலையாவது நாங்கள் காட்டுவோம். இவ்வளோ நாளைக்கு பிறகு ஆள் வெளியில் வந்து எட்டி பார்த்துருக்கு. நல்லா இருக்கு. உடம்புல இந்த சூடு போடுற அந்த விஷயம் இருக்கு. எவ்வளோ நாள் குளிர்ந்து போயிருந்துருக்கக்கூடிய அந்த விடயத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள்ல வந்து பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் விற்கினோம். கரையில் வந்து இவ்வளவு கடல் தாவரங்கள் இருக்கிற அளவுக்கு தண்ணி எவ்வளோ மட்டத்தில் இருக்கும், எவ்வளோ அடி அடிச்சிருக்குன்றதை வந்து இதை வச்சே ஊகிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவ்வளோ தூரம் தண்ணி நிரம்பி இருந்தது. இந்த கரையில எல்லாம் அந்த தாவரங்களை கொண்டு வந்து அள்ளி கொண்டு வந்து அப்படியே போட்டிருக்குது.